அலாம் வலைம் வரமத்துள்ளாஹி வரகாத்து அன்புள்ள சகோதரர்களை இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் சீனி ஃபாருக் இருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க ஒரு நண்பர் கேட்ட கேள்வியை கேட்குறாங்க அதாவது அத்தகைய திருப்பில் வந்து விரல் அசைத்து தொழுகுவது என்பது நபிவெளி அப்போ விரல் அசைக்காமல் தொழுதால் தொழுகை கூடுமா நிறைய பேர் வந்து விரல் அசைக்காமல் இருக்கிறாங்களே இதுக்கு மார்க்கத்தில் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் என்ன செய்கிறாங்க கேட்டிருக்கிறாங்க அதாவது நபிசல்லா அலி அவருடைய தொழுகை முறையை நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது ரசுல்லா என்னை எவ்வாறு நீங்கள் தொலை கண்டீர்களோ அவ்வாறு தொழுது கொள்ளுங்கள் என்று ரசுல்லாவும் சொல்லியிருக்கிறாங்க சல்லு கமார் ஐத்து மோனி ஓசல்லி என்னை நீங்கள் எவ்வாறு தொலை கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் அப்படின்னு நவிசல்லாருன்னு சொல்றாங்க அப்ப நவிசல்லா அலிஸ்லாம் அவர்கள் எப்படி தொழுதார்கள் என்பது விவரம் நமக்கு ஹதீசர்ல முழுமையாக நமக்கு கிடைக்கிது அப்ப அந்த அடிப்படையில் தான் நம்மளுடைய வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் இரண்டாவது தொழுகையை பொறுத்தளவுக்கு அதில் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்று சிலது இருக்கிறது அது சில மறதியாக விட்டுட்டோம் அப்படின்னா அது பிரச்சனை இல்லை அப்படிங்கிற அளவுல சில விஷயங்கள் இருக்கிறது அதாவது சு தொழுகளை வந்து அழுகமுது சுறா வந்து என்ன செய்யணும் கண்டிப்பாக ஓதணும் ருக்கு சுஜூது கண்டிப்பாக செய்யணும் அந்த ரக்காயத்துகளை முழுமையாக பூர்த்தி ஆக்கணும் அதுல வந்து அழுகமுது சுறா ஓதவில்லை என்றால் தொழுகை இல்லாமல் போய்விடும் அந்த ருக்கு சுஜூது இந்த இருப்புல இருக்காமல் எந்திரிக்கிறது இதுக்கு மறதிக்கான சஜதாக்கள் செய்ய வேண்டும் அப்படி எல்லாம் மார்க்கம் சொல்லுது ஆனா அந்த இதுல வர்றதுக்கு தஸ்விகளும் ரபில் ரபிலாளி சுபாண ரபில் ஆகலா இப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் அதை நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா அதுல தொழுக ஒண்ணு என்ன செய்யாது பாத்திலாகாது முறிஞ்சு போகாது அது தான் அத்தையா திருப்பில் அமர்ந்து இருக்கக்கூடிய இடத்துல நபிசல்லா அலிஸ்லாம் அவர்கள் விரலை அசைத்து கொண்டிருந்தார்கள் என்பதற்கு ஆதாரபூர்வமான அதிசி இருக்கிறது அப்போ ஒருவர் மறந்துட்டு அசைக்காம உட்கார்ந்து இருக்கிறாரு அதுல பிரச்சனை இல்லை ஆனா விரலை அசைப்பது என்பது நபி வழி கிடையாது நபி செஞ்சது கிடையாது நான் செய்ய மாட்டேன் அப்படி சொல்லி அதை செய்தியை நம்ம ஆனால் அப்போ ஒரு குற்றம் வரும் என்ன குற்றம் வரும்டா நபிசல்லா அலிசல்ல சொல்றாங்க பலைசமின்னி யார் என்னுடைய வழிமுறைகளை அலட்சியம் செய்கிறார்களோ அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் இல்லைங்கிறாங்க அப்ப இது நபி மொழிதான் என்று தெரிந்ததுக்கு அப்புறம் மரதியின் காரணமாக விட்டுட்டோம்னா அதுல பிரச்சனை இல்லை இல்ல நமக்கு இயல ஒரு உயரலை இல்ல பிரச்சனை இல்லை கையே இல்லை எங்குபி ஆட்டுறது அந்த மாதிரிலாம் பிரச்சனை இல்லை இது நான் செய்ய முடியாது இப்படி நான் செய்ய மாட்டேன் இது நபி வழி எல்லாம் கிடையாது அப்படின்னு ஒரு உறுதி செய்யறாரு அப்படி மருத்து அறையானால் மருத்துவ குற்றம் வந்துடும் நபி மொழியை நபி வழியே மருத்த குற்றம் உடைய ஒரு அதே மாதிரி ஆட்டாம இருக்கிறாங்க பாருங்க அந்த மதுக அடிப்படையில செய்யக்கூடியவங்க கொடுக்குறாங்க சில பேர் என்ன செய்வாங்க அசாது அல்ல இல்லா இல்லல்ல அப்படின்னு விரல தூக்குவாங்க அப்படி தூக்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க அந்த ஹனபி மதுக்குள்ள இல்லல்லாம் டப்புள் கீழே போட்டுருவாங்க இப்படி தூக்கிட்டு டப்புனு கீழ போட்டுருவாங்க இப்படி செய்யக்கூடியவங்க இருக்காங்க இதுக்கெல்லாம் எந்த ஒரு சதீச ஆதாரமும் கிடையாது தான் என்ன செய்யறாங்க செய்யறாங்க அவர் அப்படி செய்றாரு என்பதற்காக இவர் இப்படி செய்யணும் என்பதற்கா அப்படித்தான் செய்யப்படுது இல்லைய இதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது ரெண்டாவது சில பேர் இப்ப சில பேர் என்ன செய்யறாங்கடா இப்படி விரலை நீட்டிக்கிட்டே இருக்கிறாங்க அவர்கள் விளங்காம செய்கிறார்கள் ஹதீசுகரை எப்படி அணுக வேண்டும் ஹதிசுகர்ல என்ன வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கு அதுக்கு மேலதிகமா கூடுதல் தகவலாக வேற வேற செய்திகள் என்ன வார்த்தைகள் வருது என்பதை விளங்காமல் சில பேர் செய்கிறாங்க இப்ப முஸ்லீம்கள் ஒரு ஹதீஸ் இவ்வளவு அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி எப்படி வருதுன்னா நமீஸ் அல்லா அல்லாமர்கள் அத்தகையத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் இசாரா செய்வார்கள் இருக்குது இசாராங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுது இசாரா என்பதற்கு அர்த்தம் நேரடியாக அர்த்தம் சுட்டி காட்டுதல் அப்படின்ற அர்த்தம் இந்த சுட்டி காட்டுதல் அப்படின்றா அது அசைவுடன் கூடியதையும் குறிக்கும் அசைவு இல்லாமல் நீற்றமா ஒரு ஒரு விரல் அப்படி நீட்டும் ஒருத்தனை நோக்கி நீற்றம் அதையும் குறிக்கும் பிச்சு புடும் பிச்சுன்னு சொல்லி விரல் ஆட்டுவோமா இல்லையா அதையும் குறிக்கும் இப்போ இது ரெண்டையும் குறிக்கக்கூடிய தான் அந்த இசாராங்கிறது ஆனால் அகமதுல வரக்கூடிய ஹதீஸ் வந்து அதை தெளிவுபடுத்துது எப்படி படுத்துதுண்டா ரைத்து மோய் ஹர்ரி குஹா எதுவோ பிஹா பிசலாஸ்லாம் அவர்கள் அதையா திருப்பளை அமர்ந்து கொண்டு என்ன செய்வாங்க யாரையோ அழைப்பது போல் அசைத்து கொண்டு இருந்ததை நான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க வாயில் இப்படி ஹொஜர்கள் எல்லாம் அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி இப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்போ அந்த அசைத்தார்கள் என்று அந்த இசாரா செய்தார்கள் அசைத்தார்கிட்ட அர்த்தம் அசைத்தார்னா எப்படி அசைத்தார் எப்படி சுட்டி காட்டினார் என்றால் இப்படி ஒரு ஆளை அழைப்பது போல சுட்டி காட்டி கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறத அந்த ஹதீசுடைய அர்த்தம் அப்படிங்கிறத இந்த ரெண்டு ஹதீசையும் சேர்த்து வச்சு என்ன செஞ்சிடலாம் விளங்கிடலாம் இது விளங்காம சில பேர் என்ன செய்யறாங்க அத்தைய தலைவர்கள் உட்காந்து ஒன்று நீட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படி நீட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஆதாரங்கள் அசைத்து கொண்டிருந்தார்கள் என்பதற்கு தான் தெளிவான ஆதாரம் இருக்கிறது அப்படிங்கிற விளங்கி கொள்ளணும் இது வந்து மறதியின் காரணமாகவோ அந்த மாதிரி விஷயத்துல விட்டுட்டோம்னா பிரச்சனை இல்லை நபி வழி என்று தெரிந்ததுக்கு அப்புறம் அதை அவமதிக்கும் விதமாக மறுக்கும் விதமாக ஒரு ஆள் செய்வாரையானா அது குற்றமாய் போய்விடும் அசைக்காமல் தொழுதால் தொழுகையில் எந்த குறைவும் ஏற்படாது ஆனால் முழுமையாக முழு ஒரு பூரணமான ஒரு தொழுகையாக எந்த ஒரு ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணோம்டா அது பூரணமாக ஆகாது அப்படிங்கிறது என்ன செய்யணும் விளங்கிக் கொள்ள வேண்டும்